வணக்கம். ராம ஸ்ரீனிவாசன்னு ஒரு RSS காரன் பிஜேபிக்காக ஊடகங்கள் எல்லாம் வந்து பேசுவான். அவன் சமீபத்தில் ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கிறான். அந்த வீடியோ இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே போயிட்டு தெனாவட்டா அங்கே இருக்கக்கூடிய சர்வரை கூப்பிட்றான். கூப்பிட்டுட்டு இந்த ஹோட்டலோட உரிமையாளர் யாருப்பா அப்படின்னு கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு முஸ்லீம் அப்படின்னு. இங்கே யாரெல்லாம் வர்றாங்க? எல்லாருமே வருவாங்க. இந்துக்கள் வருவாங்க, முஸ்லீம்கள் வருவாங்க, கிறிஸ்தவர்கள் வருவாங்க. உடனே அடுத்தது அவன் கேட்குறான், இங்கே கொடுக்குறது ஹலால் உணவா? ஆமாம். இப்போ எப்படி நாங்கள் சாப்பிட்றது? நீ வேணா சாப்பிட்றா, நீ RSS காரனுக்கு அங்கே என்னடா வேலை? உள்ளே போயிட்டு இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்குறதுக்கு உனக்கு யாரடா இந்த மாதிரியான திட்டங்களை உனக்கு கொடுக்குறா? முட்டா பயல. உள்ளே போயிட்டு அவன் வேணும்னே இப்படி ஒரு ஒரு பிளானோட போகிறான். போயிட்டு அங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்குறான். ஹலால் உணவுன்னா இவனுக்கு என்னன்னு தெரியுமா? முதல்ல அது RSS காரனுக்கு முதல்ல மூளை இருக்கணும் இல்லையா? மூளைக்கு பதில் சாணி இருந்தால் இப்படி தான் பேசுவான். அவன் என்ன பேசுகிறான் அப்படின்னா, ஹலால் உணவு தானே கொடுக்குற? ஆமாண்டா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தமிழர்கள் ஹலால் உணவை சாப்பிடுவாங்க. தமிழர்களாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஹலால் உணவு மிகவும் பிடித்தமானது. தேடி தேடி போய் சாப்பிடுவாங்க. உனக்கு ஏன்டா பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உன்னை கூப்பிட்டாங்களா? நீ அப்போ அங்கே போயிட்டு என்ன பண்ண என்ன பண்ணுறதுக்கான உத்தேசம் உனக்கு? இப்போ திருப்பரங்குன்றத்தில் உன்னோட ஆட்கள் பண்ணுற மாதிரி நீ அங்கே ஏதாவது ஒரு இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது உனக்கு ஒன்று உருவாக்கணும் இல்லையா? அதுக்கு தானே முயற்சி பண்ணுற. ஆர்எஸ்எஸ்ஆர் காரனுக்கு ஹலால் உணவு சாப்பிடல விருப்பம் இல்லைன்னா நீ சாப்பிட வேண்டாம், நீ போ, கிளம்பி போ. உன்னை யார் கூப்பிட்டா? இப்போ ஏன் ஸ்ரீனிவாசன் இப்படியெல்லாம் பேசுகிறான்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசுனான், பெரியாருக்கு முன்னாடி தமிழ்நாடே கிடையாது அப்படின்னு பேசுகிறான். பெரியாருக்கு முன்னாடி தமிழர்கள் இருந்தாங்கடா, அது எங்களுக்கு தெரியும், இருந்தாங்க, நாங்கெல்லாம் இருந்தோம். ஆனால் என்ன தெரியுமா, இப்படி இருக்கலை நாங்கள். இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் படிக்கிறோம் இல்லையா? நாங்கள் படித்த எங்கள் காதில் வந்து ஈயத்தை ஊற்றணும்னுலாம் யாரும் சொல்லலை, சொல்ல முடியாது தமிழ்நாட்டில். அது காரணம் பெரியார். நாங்கள் ரோட்டில் நடக்குவோம், நாங்கள் அர்ச்சகராகவும் எல்லாம் ஆவோம். இதெல்லாம் நடக்குமா? யூபியில் நடக்குமாடா? குஜராத்தில் நடக்குமாடா? இங்கே மாம மச்சானா ஒரு ஒட்டி உறவாடிட்டு இருக்கிறோம் இல்லையாடா? பாத்தியா நீ திருப்பரங்குன்றத்தில் பாத்தியா? அங்கே முஸ்லீம்களும் இந்துக்களும் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தியா? தமிழ்நாடு எப்படி முன்மாதிரியாக இருக்குது. அதெல்லாம் பெரியார் இருந்ததுனாலடா. பெரியாருக்கு முன்னாடி தமிழர்கள் இருந்தாங்க, ஆனால் பெரியாருக்கு பின்னாடி தமிழர்கள் இருப்பு. இன்னைக்கு நாங்கள்லாம் இப்படி இருக்கிறோம்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் பெரியார் தான். ஏன் இன்னொன்று சொல்கிறேன் உனக்கு, நீ குஜராத் மாடல்னு ஊரை ஏமாற்றி பன்னெண்டு வருஷமாக இருக்கிற ஆட்சியில் இருக்கிற இல்லையா? யூபி மாடல்னு புலம்பிட்டு இருக்கு இல்லையா? தம் இந்தியாவிலே மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது அதுக்கு காரணம்னா பெரியார் தாண்டா. பெரியார் தாண்டா மிக முக்கியமான காரணம். சோறு போட்டார், எங்களுடைய பிள்ளைகளுக்கு சோறு போட்டார், ஸ்கூலுக்கு வர்ற பிள்ளைகளுக்கு சோறு போட்டார், இலவச கல்வி கொடுத்தாரு, எல்லாத்துக்குமான விதையை போட்டவர்டா அவர். அவருடைய நீதி கட்சியும் அவரும் தாண்டா எல்லாத்துக்குமே காரணம். அதனால தாண்டா இந்த திராவிட மாடல்னு சொல்கிறோம்.
உனக்கு என்னன்னா பிரச்சனை, என்ன பிரச்சனைனா நீ ஒரு முப்பது நாற்பது வருஷமாக RSSல இருக்கிற, உனக்கு நல்ல பொறுப்பு எதுவும் கிடைக்கல. RSSல பெரிய பொறுப்பு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? ஏதாவது கலவரத்தை உருவாக்குற மாதிரி பேசணும். யார் கலவரத்தை உருவாக்கி புல்டோசர் மூலமாக இனப்படுகொலை மூலமாக யார் மேலே வரோ அவங்களுக்கு தான் RSS பெரிய பொறுப்பு கொடுக்கும். அது கடந்த கால வரலாறு. அதுக்கு நீ துடிச்சிட்டு இருக்கிற. ஆனால் அதுக்கான மண் கிடையாது தமிழ்நாடு. இது ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய மண், சரியா? இங்கே எல்லோருக்கும் சமத்துவமும் சமூக நீதியையும் உறுதி செய்யக்கூடிய மண், சரியா? இந்தியாவிற்கே முன்மாதிரியான மண். இங்கே வந்து நீ இந்த மாதிரி வடை சுட்டுட்டு இருந்தேன்னு வையேன், இந்து மக்களே உன்னை விரட்டி அடிப்பார்கள். இப்போ உனக்கு எப்படியும் நீ இவ்வளோ இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்கிற, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஆனால் கொடுத்தா என்ன தெரியுமா, ஒத்த ஓட்டு பாஜகன்னு தமிழர்கள் உங்களை ஓட விரட்டி அடிக்கிறது உனக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி உன்னையும் ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க. இதுதான் நிகழப்போகுது. ரொம்ப கூவிட்டு இருக்காத. இதெல்லாம் தமிழ்நாடு எப்போவோ பார்த்துருச்சு. பெரியாருடைய தடி இருக்குது, ஞாபகத்தில் வச்சுக்கோ. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.